ஆயிஷா நோக்கு பணிவான வணக்கங்கள். S G T T R B Tamil medium vacancy ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு, டோட்டல் வேகன்சி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு. இதில் பிடிடிஆர்பி தற்காலிக தேர்வு பட்டியலில் உள்ளவர்கள் எஸ்ஜிடி சிவி செல்வார்களா? அப்படி எஸ்ஜிடி சிவி போகலைன்னா ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் ஒரு கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு ஆசிரியர் பற்றி பார்க்கலாம். பிசி முஸ்லீம். இந்த பிசி முஸ்லீம் வேகன்சியை பொறுத்தவரை சென்னை கார்பரேஷன் ஸ்கூலில் ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. நோட்டிஃபிகேஷன் ஒன்னில் வரும் பொழுது எலிமெண்ட்ரி எஜுகேஷன் துறை, தொடக்கப்பள்ளி துறையில் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது வேக்கன்சி இருக்குது. அதன் பிறகு ஆடெண்டம் ஒன்னில் வரும் பொழுது இதுவும் தொடக்கல்வியில் கரண்ட் வேக்கன்சி பிசி முஸ்லீம் ஒரு முப்பத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. ஓவராலாக எத்தனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து வேக்கன்சி இருக்குது. தமிழ் மீடியம் வேக்கன்சியில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சில் பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு எண்பத்தஞ்சு வேக்கன்சி. இந்த எண்பத்தஞ்சு வேக்கன்சியில் ஒரு ஆசிரியர் இந்த எஸ்ஜிடி சிவியில் இடம் பெறவில்லை. எஸ்ஜிடி சிவிக்கு போகலைன்னா ஒரு D.T.Ed கேண்டிடேட் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா ஒரு ஆசிரியர் பிடிடிஆர்பிலும் தேர்வாயிருக்காங்க, எஸ்ஜிடி சிவிலும் செலக்ட் ஆகியிருக்காங்க. அப்போது இந்த ஒரு ஆசிரியர் சிவியில் கலந்துக்கலைன்னா ஒரு D.T.Ed படித்த ஆசிரியருக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை கண்டிப்பாக அந்த டீச்சர் ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்றது அல்லாவின் சாட்சியாக இறைவன் அருளால் வேண்டிக் கொள்வோம். எப்படி போனாலும் ஒரு வாய்ப்பு தான். அவங்க இல்லை சார், நான் வந்து தொடக்கப்பள்ளித்துறையில் போயிட்டு நான் ஒன் டு ஃபைவ் தான் பாடம் நடத்தணும், அதுதான் என்னுடைய சேவை, அதுதான் எண்ணம் அப்படின்னு அவங்க சிவி எஸ்ஜிடி அட்டன் பண்ணிட்டாங்கன்னா பிடியில் அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் அந்த டீச்சருக்கு அடுத்து இருக்கிற ஒரு பிசி முஸ்லீமுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இது யார் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து B T T R B Tamil department provisional selection list, revised list, B T T R B Tamil revised provision list இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ரீசெண்டாக வெளியானது. இதில் பார்த்தீங்கன்னா rank number four fifty, rank number four fifty Yasmin T என்ற சிஸ்டர் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க தான் பிசி விமன் தமிழ் மீடியம் கோட்டாவில் செலக்ட் ஆகியிருக்காங்க. இவங்களை பற்றி ஒரு ஆச்சரியமான தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க தமிழ் சப்ஜெக்டில் பாடம் போதிக்கிறதா இருந்தாலும் இவங்க ஆப்ஷன் சப்ஜெக்டே மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்து தான் டெட்டு பாஸ் ஆகியிருக்காங்க. பிடிடிஆர்பியை பொறுத்தவரையும் தமிழ் லாங்குவேஜ் டீச்சர்ஸ் நிறைய, தமிழ் டீச்சர்ஸ் நிறைய பேர் சோஷியல் சயின்ஸாக எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு ஆசிரியர் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ இதே யாஸ்மின் டீச்சர் தான் இதில் ரீசெண்டாக வெளியான முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஜிடி சிவியில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரேங்க் வந்து மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறில் இடம்பெற்று இருக்கிறார். இவங்களுடைய மார்க் வந்து eighty five, weightage plus three போட்டு eighty eight, B C Muslim women கேட்டகரியில் வந்திருக்காங்க. ஸோ இந்த பிசி விமன் கேட்டகரியில் வந்திருக்கனால சகோதரி யாஸ்மின் அவர்கள் எஸ்ஜிடி சிவியில் கலந்து கொள்ளவில்லை என்றால் யாராவது ஒரு பெண் ஆசிரியருக்கோ ஆண் ஆசிரியருக்கோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா Aayesha S G T T R B WhatsApp group link நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற சில முக்கியமான தகவல், சில நுணுக்கமான தகவல்கள் எனக்கு தெரியும் போது நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கான பதிவுகள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வரும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் கமெண்ட்டில் ஃபஸ்ட் மெசேஜாக பின் பண்ணி தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற தகவலை தேடி பார்த்து உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.